tj Gnanavel இயக்கத்தில் rajinikanth ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம் vettaiyan. இப்படத்தில் சூப்பர் ஸ்டாருடன் அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், ரக்ஷன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. aniruth இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். vettaiyan திரைப்படம் வருகிற அக்டோபர் 10ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸாக உள்ளது. அப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் rajinikanth பேசியதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அவர் பேசியதாவது, ஜெயிலருக்கு பின் இப்போ vettaiyan படத்துக்காக இங்க வந்திருக்கேன். ஒரு டைரக்டருக்கு ஒரு படம் தோல்வி அடைந்தால் அடுத்து அவர்கள் ஹிட் கொடுக்கிற வரைக்கும் அவர்களுக்கும் நிம்மதியே இருக்காது. அதே போல் ஒரு இயக்குனர் ஹிட் கொடுத்து விட்டாலும் அவருக்கு நிம்மதி இருக்காது. முந்தைய படத்தை விட சிறப்பா கொடுக்கணும், இல்லனா அந்த படம் மாதிரி இல்லைன்னு சொல்லி விடுவார்கள். இன்றைய காலகட்டத்தில் நல்ல இயக்குனர்கள் கிடைப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெற்றிமாறன்லாம் இருக்கிறார். முந்தைய காலகட்டத்தில் கதை, திரைக்கதை ஒருவருடையதாக இருக்கும், டைரக்ஷன் ஒருவருடையதாக இருக்கும். இன்றைக்கு எல்லாமே ஒரே ஆளாக செய்கிறார்கள். ஒரு படம் ஹிட்டாக மாஸ் ஹீரோக்கள் இருந்தால் போதாது, நல்ல தயாரிப்பு நிறுவனமும் அவசியம். அப்போ படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். நான் ஜெய்பீம் படம் பார்த்தேன். படமும் நன்றாக இருந்தது. நல்ல படங்களை பாராட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ள நான் ஜெய்பீம் படத்திற்கு பாராட்டுகள் தெரிவிக்கல. அப்புறம் தான் ஒரு நாள் சௌந்தர்யா என்னிடம் ஞானவேல் கிட்ட ஒன்லைன் இருப்பதாக சொன்னாங்க. சரின்னு அவரை சந்தித்த போது, நீங்க படத்துல மெசேஜ் சொல்லுவீர்கள், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, மக்கள் கொண்டாடும்படி கமர்ஷியலா படம் இருக்கணும் என சொன்னேன். ஒரு 10 நாட்கள் டைம் கேட்டார். ஆனால் 2 நாளில் கால் பண்ணி நான் கமர்ஷியலா பண்ண ரெடி, ஆனா நெல்சன் lokesh kanagaraj மாதிரி இல்லாம மக்கள் உங்களை ரசிப்பது போல் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் உங்களை காட்டுகிறேன் என சொன்னார். அது மட்டுமின்றி இந்த படத்திற்கு 100% aniruth தான் இசையமைப்பாளராக வேண்டும் என்று சொன்னார் ஞானவேல். நானும் 1000% aniruth தான் வேண்டும் என கூறினேன். பின்னர் படத்துல வில்லை யாருன்னு கேட்டப்போ ராணா நடிப்பதாக சொன்னார். அதே மாதிரி ஃபஹத் ஃபாசிலும் ஒரு பொழுதுபோக்கு கதாபாத்திரத்தில் வருவதாக சொன்னார். ஃபஹத் ஃபாசிலிடம் பேசிய போது அவர் சம்பளமே வேண்டாம், நான் நடிக்கிறேன் சொன்னதாக ஞானவேல் என்னிடம் கூறினார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.